திருகுறளில் கிறிஸ்துவின் பிறப்பு, Birth of Christ in Thirukkural. நீத்தார் அவதார கடவுள். திருக்குறளில் மனித மீட்பிற்காக பாவ வினை அகற்றி மனுக்குலத்தை ரட்சிக்க வந்த மனு அவதார கடவுளுக்கு நீத்தார் என்கிறதான பெயரிட்டு திருவள்ளுவர் மூன்றாம் அதிகாரத்தில் குறிப்பிடுகின்றார். அந்த நீத்தாராகிய குமர கடவுள்தான் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவின் பிறப்பு, கிறிஸ்து உலகத்தில் பிறந்து வந்த நிகழ்வு குறித்த காரியங்களை திருக்குறள் மிக அருமையாக விவரிக்கிறது. திருக்குறளின் கடவுள் வாழ்த்து என்னும் பாயிரத்தின் முதலாம் அதிகாரத்தில் ஆதி பகவான் உலகை தமது வால் அறிவினால் அனந்த ஞானத்தினால் படைத்தார் என்று கூறிவிட்டு, அவ்விதம் படைக்கப்பட்ட உலகினுள் பாவம் இரண்டு நிலைகளில் மனுக்குலத்திற்குள் பிரவேசித்து நிலை கொண்டது என்பதை பார்க்க முடிகிறது. அந்த இருவித பாவங்களையே இருள் சேர்க்கும் இருவினை என்று திருவள்ளுவர் அழைக்கின்றார். அவை ஒன்று ஜன்ம பாவம், பிறப்பில் பாவம். இரண்டாவது கர்ம பாவம், செயலில் பாவம். இந்த இரு பாவங்களையும் மனிதனிலிருந்து நீக்கி மீட்டு மனிதனை தம்மிடம் சேர்த்து கொள்ள மீட்பராகிய இறைவன் இறங்கி வருவார் என ஐந்தாவது குறள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஐந்தாவது குறள் என்ன சொல்லுகிறது பாருங்கள். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மனிதனில் பாவத்தை சேர்க்கின்ற இந்த இரண்டு வினைகளையும் நீக்க இறைவனிடத்திலே இருந்து ஒரு மெய்ப்பொருள் இறங்கி வர வேண்டும். இறைவனாகிய பிதா அப்பனிடமிருந்து இறங்கி வந்த அந்த மெய்ப்பொருள்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உலகத்தில் பிறந்து வந்த நிகழ்வை கொண்டாடி மகிழ்வதுதான் கிறிஸ்மஸ் என்னும் கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகை. அன்பின் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி.
Christmas, happy Christmas, New Year, happy New Year. Christmas, happy Christmas, New Year, happy New Year. வாழ்த்துக்கள் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், வாழ்த்துவோம் இயேசுவை வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், வாழ்த்துவோம் இயேசுவை வாழ்த்துவோம்.